ஏன்னா ருத்ராம்சம் எடுத்த எல்லாமே வந்து இங்கே தான் இருக்குது. மேக்சிமம் ஆஃப் இடம். தட்சனோட யாகத்தை எரிச்சது இதோ பக்கத்தில் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் செம்பனார் கோயில். அந்த ஊருக்கு போனீங்கன்னா தட்சனோட யாகத்தை எரித்து அவரை எரித்து அந்த பஸ்பமாக்குனது இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. கஜமுகாசுரனை வதம் பண்ணது பக்கத்தில் வலுவூரில் இருக்குது. பிரம்மனோட சிரசை கொய்துனது இந்த பக்கம் திருவையாரூர் பக்கத்தில் திருக்கண்டியூர். மேக்சிமமாக இந்த இடங்கள்லாம் சுற்றி இப்படி தான் இருக்கும். இப்போ திருக்கடையூர் இருக்குது. கடைசியாக வந்து காலனையே யமனையே உதைத்து விரட்டி விட்டு, யமனை கொல்லலை, யமனை விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துல வந்து மார்க்கண்டேயருக்கு சாகாத நிலையை கொடுத்த ஊர் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இவ்வளோ ஒரு அற்புதமான ஊர். ஆனால் நம்மளுக்கெல்லாம் என்ன தெரியுமா, கண்ணை மூடின நேரத்துக்கு அடுத்து ஆன்மீக டூருன்னா நம்மளுக்கு உடனே நார்த்து தான் ஞாபகம் வரும். உடனே எங்கே போகலாம், இமயமலை போயிடலாமா? இமயமலை போனால் முக்தி கிடைக்குமா? ஏன் இங்கே இருந்த பட்டினத்தாருக்கு கிடைக்கலையா? இங்கே இருந்த பத்திரகிரியாருக்கு கிடைக்கலையா? இதே திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலில் தான் குருநாதரோட ஒரே ஒரு வாக்கு, நான் வர்ற வரைக்கும் நீ போய் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலில் உட்காந்துக்கோ அப்படின்னு ஒரு நாட்டோட மன்னனுக்கிட்ட பட்டினத்து சுவாமிகள் காசிக்கு போகிற வழியில் பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஒரே ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு பிச்சை, ஒரு நாட்டோட அரசன் பார்த்துங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு பிச்சை எடுத்துகிட்டு உட்காந்து அந்த ஊர் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது திருவிடைமருதூர். அதில் ஒரு சில சூழல்லாம் வாய்த்து ஒரு ஒரு நிர்பந்தத்தில் இதுக்கு மேலே முடியாதுடா அப்படிங்கிற கட்டத்தில் ஒரே ஒரு நாள் மகாலிங்கா என்னை காப்பாற்று, ஈசனே என்னை காப்பாற்றுன்னு ஓடினார் பத்ரகிரியார். அப்படியே லைட்டாக மாறினார், ஒளியாக அந்த கருவறையில் அப்படியே முக்தி அடைஞ்சிட்டார். கடவுளை தேடி வெளியே சுற்றுறதெல்லாம் தாண்டி பெரிய பெரிய மகான்கள் வந்து இந்த புண்ணியமான பூமிக்கு பக்கத்தில் தான் அடக்கமாயிருக்காங்க. அவங்களோட இந்த Enlightment லாம் இந்த மாதிரி இடத்துல நடந்திருக்கு. அந்த இடத்திற்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, அந்த இடத்திற்குன்னு ஒரு பவர் இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்தமாரி மகாமகம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய மகாமகம் புகழ் நம்ம Kumbakonam.
அதனால தான் எனக்கு இப்போ பிற இடங்கள்லாம் வந்து பண்ணுறதோட இந்த இவ்வளோ பெருமைக்குரிய இவ்வளோ ஒரு ஆன்மீக பூமியான, அதுவும் நம்ம பிறந்த ஊர் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஒரு பெருமிதமாக இருக்கும் எனக்கு. சொல்லும் போது நான் Kumbakonam த்தில் பிறந்து Kumbakonam த்தில் வளர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஸோ அப்போ எல்லோரும் இங்கே வாங்க, எங்களோட பூமிக்கு வந்து இந்த அற்புதத்தெல்லாம் புரிஞ்சிங்க. ஏன்னா மற்ற இடத்துல தியானம் சொல்லித்தரதோட Kumbakonam த்தில் தியானம் ரொம்ப நல்லா வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக வரும். அதுக்கான நிரூபணமாக அந்த நிகழ்ச்சியை கூட நான் சொல்கிறேன். அப்போ அந்த ஈசனோட இந்த 8 அவதாரத்தையும் நான் ஒரு தடவை நான் பேசுகிறேன். அட்ட வீரட்டானமும் நம்ம உடம்புல என்னென்னவா இருக்குங்கிறத தனி சத்சங்கமாகவே கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எல்லாமே நம்ம உடம்புல நடக்கணும். இந்த அட்ட வீரட்டான அற்புதமும் நம்ம உடம்புல நடக்கணும். இப்போது அந்த கணபதி மாறணும். நம்ம உடம்புக்குள்ளார குண்டலினியாக கணபதி, அந்த சக்தி பிடிச்சி வச்ச கணபதி அப்படியே இருக்கார். அந்த கணபதியோட தலை மாறினால், தலை மாறி யானை தலை வந்தால் குண்டலினி சக்தி விழிப்புணர்வு பெறும். அது அப்படியே நம்ம உடம்புல நடக்கணும். அதற்கு ஈசனோட தயவு வேணும். அப்போ அந்த ஈசன் எப்படி இருக்காரு? சூக்ஷமமாக இருக்கார். அப்போ அந்த ஈசனோட சக்தி காமசக்தி வெளியானுச்சு, அது ஞான சக்தி ஆயிடுச்சு. காமாக்னி ஞானாக்னியா மாறணும். ஈசன் தவத்தில் தன்னோட ஞானாக்னியை வச்சிருக்காரு. அவரோட காம சக்தியை ஞான சக்தியாக மாற்றி சிரசில் வச்சுக்கிட்டு அவர் தன்னைத்தானே அர்ச்சிக்கிட்டு இருக்கும்போது, அர்ச்சனை செய்துக்கிட்டு இருக்கும்போது, மன்மதன் விட்ட ஒரு பானத்தில் ஞான சக்தி காமசக்தியின் வெளிப்பாடாக வெளில வந்து கொட்டினது தான் வந்து முருகன், ஆறுமுகன். ஞான சக்தி சிரசிலிருந்து, நெற்றி புருவ மையத்திலிருந்து, நெற்றிக்கண்ணிலிருந்து காமசக்தியாக கொட்டுது முருகன். அந்த காமசக்தியாக கொட்டியிருக்கிறது 6 ஆதார மையம். இதான் வெளியில் கொட்டினதா சொல்கிறாங்க. அது நமக்குள்ளார இருக்கு. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்கினை. இந்த 6 ஆதார மையமும் ஞான சக்தியின் வெளிப்பாடு. ஆனால் இப்போ காமசக்தியாக இருக்கு. இந்த காமசக்தியாகிய 6 ஆதாரத்தையும் மீண்டும் ஞான சக்தியாக்கணும். அப்பதான் ஈசனோட அந்த நிலை முழுமை பெறும். 6 காமசக்தியாக 6 ஆதார மையத்திலுமே காமம் இருக்கின்றது. மூலாதாரத்தில் லைட்டாக இப்போ லைட்டாக ஒரு ஆட்டம் வந்து ஒரு பல்பு எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா நான் உடனே எல்லாத்தையும் முடிச்சுட்டேங்கிறான், நான் ஈசனையே பார்த்துட்டேங்கிறான். அதான் வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி சொன்னார், ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதின்னாரு.
இவன் மொத ஜோதியை பார்க்கறதுக்குள்ளாரையே எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்கிறான். உடனே யூடியூப்ல பேச ஆரம்பிச்சிடுறான். ஜோதியுள் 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 ஜோதி, சுத்த ஜோதி சிவஜோதி. அனுபவிச்சுட்டு போனவன் அற்புதமாக தான் சொல்லியிருக்கான். ஆனால் நீங்கள் பாட்டாக பாடிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பாட்டுக்கு வழக்கம் ஜோதியில் ஜோதியில் பாட்டு எல்லாரும் கேட்டிருக்கீங்கல்ல, நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. ஆனால் அதற்குள்ளார இருக்கிற தத்துவம் என்னன்னா ஆதார மையத்தை சொல்லிட்டு இருக்காரு அவரு. ஜோதியுள் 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 ஜோதி, சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. சுத்த ஜோதி யாரு? ஈசன். சுத்த ஜோதி சிவஜோதி. எது? அதான் மாசற்ற ஜோதிங்கிறத அவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரேங்கிறத இவர் என்ன சொல்றாரு? சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. அந்த சுத்த ஜோதியாகிய சிவஜோதியுள் நாமும் ஜோதியுள் ஜோதியாக போய் கலக்கிறது தாண்டா முக்தின்னாரு இந்த பாட்டில். வெறும் தீபத்தை காட்டிக்கிட்டு மணி அடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு சூடத்தை ஏற்றி இல்லைன்னா நெய் தீபத்தை பிடிச்சிக்கிட்டு இப்படியே அடிச்சுக்கிட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த சுத்த ஜோதி சிவஜோதியெல்லாம் அங்கே அனுபவிக்கவே முடியாது. அப்போ நல்லா இந்த இடத்துல புரிஞ்சுக்கிங்க, இந்த காமசக்தி 6 ஆதார மையம் இருக்கு இல்லையா? இந்த 6 ஆதார மையமும் காமசக்தி. ஆனால் எங்கிருந்து வந்துச்சு? ஞான சக்தியிலிருந்து காமசக்தியானது. இந்த ஞான ஈசனாகிய ஞான சக்தியின் நெற்றிக்கண் திறந்து காமசக்தியாக வெளிப்பட்ட 6 ஆதார மையம் தான் ஆசீர்வாதம். அந்த 6 ஆதார மையத்தையும் சீர் செய்யக்கூடிய வாதம் உங்களுக்கு நடக்கட்டும்னு சொல்றதுக்கு பேர் தாங்க ஆசீர்வாதம். அப்ப இந்த ஆசீர்வாதத்தை எல்லாரும் பண்ண முடியுமா? இனிமே அவங்க அல்லேச்சும் உழுவீங்களா? ஆசீர்வாதம் பண்ணுன்னு இனிமே அவங்க அல்லேச்சும் உழுவீங்களா? உளுந்தீங்கன்னா உங்களோட முட்டாள் வேற எவனும் கிடையாது. உங்களுக்குள்ளார இருக்கிற ஈசனை நீங்கள் அசிங்கப்படுத்துகின்றீர்கள். பெரும்பாலும் நம்ம யாரையும் காலில் உழுவாதீங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் எதுக்கு உழுவுறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் ஏன் உழுவுறீங்கன்னு சத்தியமாக உங்களுக்கு தெரியாது. எல்லாரும் உளுந்தான். என் வீட்டா சாமியும் கல்யாணத்துக்கு போன கதை தான். எல்லாரும் குரூப்பாக போயிட்டு இருந்தானோ, நம்மளும் போனோம், சாப்பாடை போட்டானோ சாப்பிட்டோம். எவன் வீட்டு கல்யாணம்னே தெரியாது. இந்த மாதிரி டிக்கெட்லாம் கேள்விப்பட்டுருவீங்களா? அப்படியே போனாங்க, சாப்பாடு நல்லா இருந்துச்சு, கூப்பிட்டானுங்க, சாப்பிட்டோம், வந்தோங்க. யாருப்பா மாப்பிள்ளை யாருக்கு தெரியும், யாருப்பா பொண்ணு யாருக்கு தெரியும்? கூட்டமாக போனாங்க, நானும் போயிட்டு வந்தேன். அந்த மாதிரி தான் கூட்டமாக மொந்து மொந்துன்னு ஒரு ஆள் உளுந்துட்டா போதும், அப்படியே டப்பு டப்புன்னு உழுவுறது. அது எந்த பலனுமே கிடையாது.
ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய சூழ்நிலையிலே நான் இருந்தாலும் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நிலையிலே நீங்க இருக்கீங்களா? ஏன்னா ஆசீர்வாதம்னு வாங்க வர்றவங்களுக்கு அதோட விஷயமே என்னன்னு தெரியாது, அதோட தெளிவே உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ஆன்மாவை, உங்கள் ஆன்மாவின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய 6 ஆதார மையத்தை வாதம் செய்யணும், சீர் செய்தும். வாதம்னா அழிவற்ற தன்மைக்கு மீண்டும் அந்த ஈசனோட நிலைக்கு எடுத்துட்டு கொண்டு போகிறதுக்கு பேரு தான் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை செய்வதற்கும் தகுதி வேணும், அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் தகுதி வேணும். இல்லையா ரொம்ப சைலண்டாக ஆத்ம நமஸ்காரம் முடிஞ்சு போச்சு. அப்படி ஆசீர்வாதம் அப்படிங்கிற போர்வையில் நீங்கள் செய்யக்கூடிய சடங்கு காலில் விழுவது. காலில் விழுவதுன்னா எதற்காக காலில் விழுகிறோன்னா, குருநாடின்னு சொல்லக்கூடிய கட்டவரல், குருநாடிங்கக்கூடிய கட்டவரலை தொடுறது. இந்த கட்டவரல்ல 2 சக்தி இருக்குங்கய்யா. ஒன்று மண்பூதத்தோட சக்தி இருக்கு, ரெண்டாவது காற்று பூதத்தோட சக்தி இருக்கு. இந்த மண்ணாகிய தேகத்திற்குள்ளே பிறப்பிலிருந்து இறப்பு வரை காற்றானது போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த காற்று என்னைக்கு போகிறது நின்று போச்சோ, ஒன்று நீங்கள் செத்து போயிடுவீங்க சாதாரணமாக, இல்லை சமாதி ஆவீங்க. சாதாரணமாக சாவுறதுங்கிறது யமன் வந்து உயிரை பறிச்சுட்டு போகிறது, கபம் கட்டி சாகிறது, இல்லை ஆக்சிடெண்ட்டில் சாகிறது, இல்லை சூசைட் பண்ணிட்டு சாகிறது, எப்படியோ ஒரு சாவு. முழு விழிப்பு தன்மையிலே ஒரு ஞானி, ஒரு சித்தன், முக்தன், ஞான நிலையை அடைந்தவன் இந்த சுவாசத்தை சுழுமுனை நாடியை கண்டுபிடித்து எங்கே அந்த மூச்சு உருவாகின்றதோ அந்த இடத்துல போய் தவசாதனை செய்கிறான் பார்த்தீங்களா? அப்போ அவனுக்கு மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாது. அது வரைக்கும் இந்த மூக்கில் மூச்சு ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த கால் கட்டவரல்ல ஆதி காலத்தில், இப்போ நம்ம பார்க்க முடியல, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி டயபெட்டிக் சர்க்கரை நோயின் தாக்கம் வந்து கால் கட்டவரல தான் முதல்ல எடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு இன்சுலினு அப்புறம் டேப்லெட்லாம் நல்லா பவராக கண்டுபிடிச்சதுனால இப்போ அந்த அளவுக்கு தாக்கம் யாருக்கும் இல்லை. பட் டயபெட்டிக்கோட சர்க்கரை நோயோட அந்த நீரழிவு நோயோட இந்த அளவுக்கு கண்டுபிடிப்புலாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை நோய் வந்து காலில் புண்ணு வந்துடும். காலில் புண்ணு வந்து கட்டவரலில் தான் புண்ணு வரும். கட்டவரலில் தான் முதல்ல கட் பண்ணுவாங்க. அப்புறம் சில பேருக்கு காலே எடுத்துருவாங்க. இந்த புறையோடிய புண்ணுன்னு பேர் அதுக்கு. சர்க்கரை அதிகமானால் அப்படியே புறையோடி புண்ணு வந்து உள்ளார போயிடும். பட் இப்போ அந்த மாதிரி அதிகமாக இல்லை. பட் இப்போ கொஞ்சம் மெடிசன்ஸ் எல்லாம் நல்லா கண்டுபிடிச்சாச்சு. பட் ஏன் அந்த காலோட கட்டை விரல்ல ஏன் அந்த புண்ணு வந்துச்சு?
ஏன்னா மண் பூதத்தோட ஆதிக்கம் முழுசாக நிறைந்தது இந்த கால் கட்டவிரல். அங்கே தான் காற்று பூதத்தோட ஆதிக்கமும் இருக்கும். எப்படி இந்த தேகமாகிய இந்த மண்ணுக்குள்ளார காற்று வந்துட்டு போயிட்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஈசன் இங்கே குடியிருப்பார். அப்போது ஆசீர்வாதம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மகான் காலில் அவரோட காலோட கட்டவரலை நீங்கள் தொடும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மண்பூதமும் காற்று பூதமும் சமநிலை அடைந்து நீங்களும் முக்தி அடைகிறதுக்காக தான் அந்த ஆசீர்வாதம்ங்கிறது உருவாக்கப்பட்டது. ஏன் இந்த கட்டவரலை தொட்டு கும்பிடணுங்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ சீக்கிரம் தொட்டு கும்பிட அவங்க அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா உங்கள் கர்மம் ஃபுல்லாக ஏறி போயிடும். நம்ம என்ன பெரிய புண்ணியவனா, நம்மளுக்கு தான் நம்மளை பற்றி தெரியும். நம்மளோட பெட்டராக நம்மளை பற்றி நம்மளோட பெட்டராக வேறு யாருக்குமே தெரியாது. கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம பண்ண அயோக்கிய தினத்தை அப்படியே நினச்சி பார்ப்போம். ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கே சகிக்காது. நம்ம தான் இப்படிலாம் வாழ்ந்துட்டோமா நம்மளே நினைப்போம். அது நம்மளோட பர்சனல், அது இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, அப்படி தான் வாழ்ந்துட்டோம். அதனால் நம்மளே யோசனை பண்ணிக்கிட்டு அவங்க காலை போய் தொடலாமா? வேண்டாம். என்னைக்கு நம்மளுக்கு அந்த தகுதி வருது, என்னைக்கு அந்த பக்குவம் நமக்குள்ளார வருது, அன்னைக்கு தான் நம்ம போய் அவங்கள போய் தொடணும். இந்த வள்ளலார் ரெண்டே வார்த்தையில் சொல்லிட்டு போனார், கொடுப்பதற்கும் சேர்ப்பதற்கும் அறிவு வேணும்னாரு. ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கும் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் தகுதி வேண்டும். அப்போ தான் அது சீரடையும். இந்த 6 ஆதார மையம் சீரடைஞ்சால் அவன் அந்த நிலையை தாண்டிடுவான், கடந்துடுவான். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எதெல்லாம் ரொம்ப சாதாரணமான சம்பிரதாயங்களாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதில் எல்லாத்துலேயும் டெத்லெஸ் எஜுகேஷன் இருக்குது. எல்லாத்தையும் மரணத்தை வெல்லக்கூடிய மிகப்பெரிய சூட்சமங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் யார் உங்களுக்கு சொல்லி காட்டுறது? இது என்னன்னே தெரியாத வரைக்கும் நடக்கவே நடக்காது.